சாம்பார், முட்டைக்கோஸ் சாம்பார். இந்த மணத்தக்காளி கீரைக்கும் தேங்காய் சீரகம் அரைக்கும். தேங்காயும் அதில் சீரகம் போட்டு வச்சுருக்கேன், அரைக்க போகிறேன். இது மணத்தக்காளி கீரை. முட்டைக்கோஸை கழுவி போட்டிருக்கு, கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இதில் சின்ன வெங்காயம், 2 சின்ன பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம், காய்க்கு தேவையான உப்பு. தண்ணி ஊற்றிக்கலாம். வேக போட்டுக்கலாம். இதில் வேகட்டும் காய். கோவக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணுவோம். சாம்பாருக்கு பருப்பு வச்சாச்சு, தேங்காய் வச்சாச்சு. கோவக்காய் பொரியலுக்கு இப்போ கோவக்காய் பொரியலுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கோவக்காய். கோவக்காய் பொரியலுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா அதில் உள்ள தண்ணிலாம் அதில் இருக்க தண்ணியிலே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு எதுவும் போட வேண்டாம், வத்தல் பொடி மட்டும் போட்டாலும் போதும். யாரும் தேவையானவங்க தேங்காய் எதுவும் சேர்க்கணுன்னா தேங்காய் பருப்பு எதுவும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நாங்கள் வெறும் வத்தப்பொடி போட்டு தான் வைக்க போகிறோம்.
இந்த காயிலேயே தண்ணி ஊறி வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு நல்லா கொதித்து கொஞ்சம் வெந்து வருது. இந்த நேரத்தில் வத்தல் பொடி, குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி சேர்த்து, இப்போ கோவக்காய்க்கும் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். தீயை குறைச்சி வச்சு அந்த அந்த சூட்லேயே நல்லா வேகட்டும். இன்னும் வதங்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். அரை வேக்காடு தான் நல்லா வேகணும். முட்டைக்கோஸ் வந்துட்டாங்க. இப்போ முட்டைக்கோஸ் அவிஞ்சிட்டு பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி தாளிக்கணும். காயை வதங்கிட்டு இருக்குல்ல, கிண்டி விடணும். நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வதங்கணும். இன்னும் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். தீயை குறைச்சி வச்சு நல்லா அப்படியே வதங்கணும். எண்ணெயிலே ரெடி பண்ணணும். முட்டைக்கோஸ் உப்பு போட்டு வத்தப்பொடி போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ பருப்பு போட்டிருக்கேன். தேங்காய் போட்டு புளி கரைச்சி ஊற்றணும். குழம்புக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கிறேன். புளி சேர்த்து இப்போ சாம்பாருக்கு தாளிசம் பண்ண கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிசத்தை குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ குழம்ப கொதிக்க விட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விட்டுடலாம். சாம்பார் கொதிக்கட்டும். கோவக்காய் நல்லா சுருண்டு வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் சுருள நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கணும். குழம்பு கொதிச்சுட்டு வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு வருது. கிண்டி விட்டு குழம்பு சிந்திடக்கூடாது. அதனால் குழம்ப லேசாக மூடியை திறந்து வச்சு தீயை குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பருப்பு தேங்காய் பச்சை வாடை போகும். திறந்து வச்சு கொதிக்கட்டும், பொங்கி சிந்திடக்கூடாது. இப்போ நல்லா சுருள வெந்துட்டு கோவக்காயை அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு, குழம்பு நல்லா கொதித்து நல்லா மசாலா வாடெல்லாம் போயிட்டு குழம்பு அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு இறக்கி வச்சிடறேன். இருக்கேன். மணத்தக்காளி கீரையை பொரிக்க போகிறேன். அதுக்கு ரெடி பண்ணுவோம்.
இப்போ கீரைக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எதுனாலும் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், காரம் ரொம்ப வேண்டான்னு. பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இல்லை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் கீரைக்கு. இப்போ கீரையை போடலாம். கீரைக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன், 1.5 டீஸ்பூன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம் கீரை. கடுகு உளுந்தம்பருப்பு வெடிச்சிட்டு இப்போ மிளகா வத்தலையும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கீரைக்கு கருவேப்பிலை தேவையில்லை, தேவை உள்ளவங்க போட்டுக்கிடுங்க. கீரையை அதில் அள்ளி வச்சிடலாம். கீரைக்கு உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு எப்போவுமே கொஞ்சமாக தான் உப்பு போடணும், தேவைன்னா போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது. முதல்ல உப்பு ரொம்ப கச்சிரும் பிறகு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இந்த கீரை கொஞ்சம் வேக நேரம் ஆகும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா சுழண்டுட்டு நல்லா வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு பருப்பு தேங்காய் போடணும். கீரைக்கு இந்த கீரை நல்லா வெந்துட்டு இந்த பருப்பு தேங்காய் போடணும். இந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்கு பருப்பு தேங்காய்லாம் போட்டு பொரிச்சா நல்லா ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த கசப்பை எடுக்கும். வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். உடம்புக்கு ரொம்ப நல்லது குட்டை தக்காளி. தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க, குட்டை தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மணத்தக்காளி காய் பழம் எல்லாமே அதில் உள்ள வத்தல் எல்லாமே உடம்புக்கு நல்லது. வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு சுண்ட வத்தல் மாதிரி குட்டை தக்காளி இந்த மணத்தக்காளி காயும் வத்தலும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த தேங்காய் அந்த பருப்பில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வற்றி நல்லா வேகணும். நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ரெடி ஆகிட்டு பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா தண்ணியெலாம் நல்லா வற்றி கீரை நல்லா வெந்துட்டு நல்லா பக்குவமாக ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இறக்கிடலாம் கீரையை.